வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 67,600 62,000 அப்படிங்கிற உச்சத்திலே காணப்பட்டாலும் மேலும் வருகின்ற வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மீதான வரியை அதிகரிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட வேலையில் வந்து சுங்க வரியை கணிசமாக குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலையும் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி விழுந்தனால பார்த்தீங்கன்னா அந்த அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான காரணங்களால் என்ன ஆக போகுதுன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரும் வாரத்தில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் எவ்வளோ சரியுங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேற்கொண்டு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 4,000, சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இதோட 2 மடங்கு 8,000 வரைக்கும் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலையில நம்ம அடுத்து 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 கேரட் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,449 ரூபாயாக காணப்படுற விலையில 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 67,592 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2,500, சரிவுன்னு பார்க்குறப்போ 4,000 4,500 அப்படிங்கிற ரேஞ்சில் அதிகமாகவும் கணிசமாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேளையில நம்ம வந்து அடுத்து 22 கேரட் தங்கத்தோட விலை எந்த மாதிரி இருக்குது, எவ்வளோ சரிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். 22 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,745 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதில் 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 61,960 ரூபாயாக காணப்படுது. இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை தான் வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமானது. ஏன்னா இதுதான் ஆபரண தங்கம். இதோட விலை மேலும் எந்த அளவுக்கு சரியும் ஏற்றம் சரிவும் தான் இருக்க போது. ஏற்றம் சரினா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2,000 2,200 வரைக்கும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 3,800லேருந்து 4,000 4,200 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் சவரனுக்கு இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பட்ஜெட்டாக இருக்குது. போன டைமும் இதே மாதிரி தான் தங்கத்தோட விலை உயர்ந்தது. அதுக்கப்புறம் பட்ஜெட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு செஞ்சது. 59,000லேருந்து 50,000 வந்தது. ஆனால் இந்த அளவுக்கு சரியுமாங்கிறது கேள்விதான். இருந்தாலும் கணிசமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் தங்கம் மீதான இறக்குமதி வரி அதிகரிக்கலாம் என்ற பல கருத்து கணிப்புகள் வெளியான, ஆனால் அது நடக்கவில்லை. இது ஒரு சாதாரணமாகவே சொல்லப்படுகிறது. இந்தியா போன்ற நாடுகளில் தங்க நகை அதிகமாக பயன்படுத்தும் நாட்டில் இந்த சமீபத்திய முடிவால் தேவை அதிகரிக்கலாம் என்று பலர் எதிர்பார்க்கின்றனர். நமக்கு சுங்க வரியை 25% 20% குறைத்துள்ளனர்.